ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த 5 ரூபாய் நோட்டு, இந்த நோட்டு பார்த்திங்கன்னா இந்த வெளியிடப்பட்ட வருடங்கள் 1967லேருந்து 70 வரைக்கும் இந்த 5 ரூபாய் நோட்டு வெளியிடப்பட்டது. இந்த நோட்டினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காந்திஜி, அதாவது பின்பக்கம் பாருங்கள், காந்திஜியினுடைய 100வது பிறந்த தினம் 1869இல் அவர் பிறந்தது. 1969இல் இந்த நோட்டை வந்து வெளியிட்டாங்க. அவருடைய பிறந்தது வருடத்தை சிறப்பிக்கும் விதமாக இந்த 5 ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டாங்க. இந்த நோட்டு வந்து 1967லேருந்து 70 வரைக்கும் அச்சிடப்பட்டது. அதாவது இதனுடைய சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா, காந்திஜி வந்து அமர்ந்து ஒரு பகவத்கீதை படிக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரேட்டு இதில் வந்து அச்சிட்ருக்காங்க இந்த 5 ரூபாய் நோட்டில். இந்த ஃப்ரண்ட் டிசைன் பார்த்திங்கன்னா, ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஆப்பர்ஸில் ரைட் சைடில் பார்த்திங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா வாட்டர் மார்க் தெரியும். அதில் வந்து அசோக சின்னம் உங்களுக்கு வாட்டர் மார்க்கில் அசோக சின்னம் தெரியும். அப்புறம் அடுத்தது நடுவில் பார்த்திங்கன்னா 5 என்ற எண் எழுதப்பட்டிருக்கும். கையெழுத்து கவர்னர், அப்போதைய கையெழுத்து லக்ஷ்மிகாந்த் ஷா, அதாவது எல்கே ஷான்னு சொல்லுவாங்க. அவருடைய சிக்னேச்சர் வந்து கீழே போடப்பட்டிருக்கும். அவர் கவர்னராக இருந்தப்போ இந்த 5 ரூபா நோட்டு வெளியிட்டாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து அமர்ந்து இந்த பகவத்கீதா படிச்சுட்ருக்கிற ஒரு போர்ட்ரேட் வந்து இருக்கும். 13 மொழிகளில் 5 ரூபாய்ன்ற எழுத்துக்கள் வந்து எழுதப்பட்டிருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும். அதில் வந்து அசோக சின்னம் வந்து தெரியும். இந்த 5 ரூபாய் நோட்டுனுடைய விலை நல்ல யூஎன்சி கண்டிஷனாக தான், இது வந்து எக்ஸப்ட் கண்டிஷனில் தான். இப்போ இதனுடைய விலை வந்து 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. யூஎன்சியாக தான் என்னுடைய விலை இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி 5 ரூபாய் நோட்டுகள் உங்களோட கலெக்ஷனில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காந்தி அமர்ந்த நோட்டில் வந்து 2 ரூபாய் நோட்டு இருக்குது, 5 ரூபாய் நோட்டு இருக்குது, 10 ரூபாய் நோட்டு இருக்குது, 100 ரூபாய் நோட்டு கூட இருக்குது. ஒரே செட்டாக நீங்கள் வந்து கலெக்ஷனாக வந்து இதை கலெக்ட் பண்ணி வைக்கிறது உங்கள் கலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். 2 ரூபாய் நோட்டு பாருங்கள். இது வந்து கவர்னர் எஸ் ஜெகநாதன் அவருடைய பதவி காலத்தில் அச்சிடப்பட்டது இந்த 2 ரூபாய் நோட்டு. இதற்கு முன்னாடி வந்த 2 ரூபாய் நோட்டு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து பகவத்கீதை படிக்கிற மாதிரி அந்த 2 ரூபாய் நோட்டு வெளிவந்திருக்கு. இவருடைய பதவியில் இருக்கும்போது தான் ஃபுல் டைகர் நோட்டுன்னு சொல்லுவாங்க. அது பின்பக்கம் பார்த்தீங்கன்னா டைகர் முழு உருவத்தில் இருக்கிற மாதிரி இந்த நோட்டு வந்து அச்சிடப்பட்டது. இந்த 2 ரூபாய் நோட்டு. இந்த நோட்டினுடைய முன்பக்கம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா மேலே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு எழுதியிருப்பாங்க. அதாவது பாரதிய ரிசர்வ் பேங்க்னு இந்தியில் அச்சிட்ருப்பாங்க. 2 என்ற எண் வந்து வலது இடது மேல் ஓரங்களில் அச்சிட்ருப்பாங்க. நடுவில் 2 என்ற எண் வந்து அச்சிட்ருப்பாங்க. அதனுடைய வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். அப்புறம் வாட்டர் மார்க்கு, அது வந்து இடது பக்கத்தில் அது வாட்டர் மார்க் இருக்கும். அதில் வாட்டர் மார்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த அசோக சின்னம், அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அசோக சின்னத்தினுடைய உருவம் தெரியும். கீழ்ப்பக்கம் வந்து சீரியல் நம்பர் வந்து வச்சிட்ருப்பாங்க. அதே அடுத்த பக்கம் ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் பாரதிய ரிசர்வ் பேங்க்ன்ற இந்தியில் வந்து அச்சிட்ருப்பாங்க. 13 மொழிகளில் 2 ரூபாய்ன்ற வந்து எழுத்து வந்து எழுதியிருப்பாங்க. தோ ருப்பியன்னு ஹிந்தியிலே எழுதியிருப்பாங்க. ரிசர்வ் பேங்க் சின்னம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க்குடைய அவங்களுடைய லோகோ கீழே வந்து நடு பக்கத்தில் கீழே நடு ஓரத்தில் அச்சிட்ருப்பாங்க. இந்த பக்கம் ஃபுல் டைகருடைய டைகர் தான் நம்ம இந்தியாவுடைய புலி இது இப்போ சின்னம். அந்த புலியை வந்து அந்த புலியுடைய உருவம் வந்து வச்சிட்ருப்பாங்க. ரைட் சைடு வலது பக்கம் பார்த்திங்கன்னா வாட்டர் மார்க் வந்து அதில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அசோக சின்னம் அழகாக தெரியும். இந்த 2 ரூபாய் நோட்டு வந்து எஸ் ஜெகநாதன் அவருடைய பதவிக்காலத்தில் தான் வெளியிட்டது. அவருடைய பதவிக்காலத்தில் அச்சிடப்பட்ட இந்த நோட்டில் ப்ரிஃபிக்ஸ் பார்த்திங்கன்னா A B C D E F G H J K L M இந்த மாதிரி ப்ரிஃபிக்ஸ் உள்ள நோட்டுகள் வந்து 50 ரூபா வரைக்கும், அதாவது யூஎன்சி கண்டிஷனில் 50 ரூபா வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டுருக்கு. அதே ப்ரிஃபிக்ஸ் பார்த்திங்கன்னா M N P Q R S T U V W இந்த நோட்டுகளும் நல்ல கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபா வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டுருக்கு. இந்த மாதிரி 2 ரூபா நோட்டு எஸ் ஜெகநாதன் அவருடைய பெயர் உள்ள நோட்டுகள் கிடைக்கும்போது நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ விலை குறைவாக தான் இருக்குது. யூஎன்சி கண்டிஷனில் கிடைக்கும்போது நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கிறது அந்த 2 ரூபா நோட்டுகள் வரிசையில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நோட்டுகள் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் பத்திரப்படுத்தி வைங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.